ஜீதா, நான் குழந்தைங்களுக்கான ரத்தம் மற்றும் புற்றுநோய் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வந்து பார்க்குறேன். இங்கே குழந்தைங்களுக்கான கேன்சர் அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். பெரியவங்க அளவுக்கு காமன் கிடையாது. இருந்தாலும் இந்தியாவில் கிட்டத்தட்ட 70,000 குழந்தைங்க கேன்சரால் பாதிக்கப்படுறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தைங்களுக்கான கேன்சர் முன்னாடியே கண்டுபிடிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 85% மேலே குழந்தைகளை பரிபூர்ணமாக குணப்படுத்த முடியும். அவங்க நார்மலாக எல்லா பசங்க மாதிரியும் ஸ்கூல் போக முடியும். ஸோ சார் சொன்ன மாதிரி இருதய பிரச்சனை மாதிரியே இந்த கேன்சர் பிரச்சனையிலேயும் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொந்தரவு என்னென்னா, வரக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து தேவைப்படுற சிகிச்சைக்கான செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ இங்கே தொண்டு நிறுவனங்கள் மூலமாக வருஷ வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட 80-90% குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் உதவி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கான கேன்சரை குணப்படுத்த முடியும். ப்ளஸ் இந்த சப்போர்ட் மூலமாக ஃபினான்ஷியலாகவும் நம்ம பேரண்ட்ஸ்க்கு உதவி பண்ண முடியும். ஸோ விழிப்புணர்வு ப்ளஸ் அவங்களுக்கு உதவி ரெண்டுமே வந்து தேவைப்படுது. ஸோ இதுக்கு எல்லாரும் வந்து மேரத்தானில் பங்கு பெற்று எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். Thank you.
நான் டாக்டர் கல்யாண் சுந்தரம், பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட், ஜி.கே.என்.எம் ஹாஸ்பிட்டலில் 18 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் நிறையா குழந்தைகள் வந்து இருதய நோயோடு இங்கே வர்றாங்க. ஸ்டாட்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 1000 குழந்தைகள் பிறந்தால் 8 குழந்தைகளுக்கு இருதய நோய் வருது. அது கிட்டத்தட்ட 5லேருந்து 6 குழந்தைகளுக்கு வந்து சிகிச்சை தேவைப்படுது. சிகிச்சைன்னா 2 வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி பண்ணுறது, இன்னொன்று வந்து ஓப்பன் ஹார்ட் இல்லாமல் நரம்பு வழியாக போய் அது டிரான்ஸ்கெத்திட்டர் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ 2 வகையாக பண்ணுறோம். ஸோ நாங்கள் எங்களுக்கு எல்லா எக்யூப்மெண்ட் எல்லா வசதியும் இருந்தாலும் பேஷண்ட்டுங்க வரவங்க எல்லாமே அவங்களுக்கு ஒரு வசதி குறைபாடோடு வர்றாங்க. அவங்களுக்கு சிகிச்சை செய்ய தேவையான பண உதவி இல்லாதனால நாங்கள் பல வகையிலும் நாங்கள் பணம் திரட்டுவோம். அதாவது என்ஜிஓக்கள் மூலமாகவும் கவர்மெண்ட் சப்போர்ட் மூலமாகவும் செய்துட்ருக்கோம். பட் இருந்தாலும் சில குழந்தைகள் காம்ப்ளெக்ஸ் சர்ஜரியெல்லாம் போகிறப்ப அந்த அமௌண்ட்டு பத்துறதில்ல, பற்றாக்குறை ஏற்படுது. ஸோ அதனால் இது இந்த ரன் ஃபார் மாரத்தான் மூலமாக இப்போ 3வது வருஷம் இப்போ ரன் பண்ணுறோம். அந்த கடந்த 2 வருஷமாக அந்த பணம் மூலமாக இப்போ நம்ம சிஓஆர் சொன்ன மாதிரி கடந்த வருஷம் 55 குழந்தைகளுக்கு பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் அதே மாதிரி நம்ம நிறையா பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுற மூலம் இன்னும் இதை விட அதிகமான குழந்தைகளுக்கு நாங்கள் உதவி செய்ய முடியும். ஸோ அதை நீங்கள் மீடியாக்கள் மூலமாக எல்லாத்துக்கும் மக்களுக்கு இப்போ கொண்டு சென்று நிறையா மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க அது மூலமாக வர்ற நம்ம இந்த அமௌண்ட்டு வந்து ஏழை குழந்தைகளுக்கு வைத்தியத்துக்கு உதவியாக இருக்கும்.